கிளாஸில் பார்த்தீங்கன்னா அப்படியே அது கொஞ்சம் உல்டாவாக இருக்கும். அது காரணம் அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கோட அந்த பிள்ளைங்க வந்து கற்றுக்கிறாங்களா அப்படிங்கிறது முக்கியம். அந்த அளவுக்கு இப்போ ஸ்லாஸை பொறுத்த வரைக்கும் ஏறத்தாழ இப்போ ஒரு 12வது இடத்துல வந்து நம்முடைய மயிலாடுதுறை மாவட்டம் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஈவன் 10th 11th 12th நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. கணக்கு பாடத்துலையும் ஆங்கில பாடத்துலையும் கொஞ்சம் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும் என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். ஸோ அதில் குட்டாக இருக்கிற பிளாக்ஸ் எத்தனை, ஆவரேஜாக இருக்கிற பிளாக்ஸ் இல்லை, டு பி இம்ப்ரூவ்டு பிளாக்ஸ் என்ன அப்படின்னு பிரிச்சு அதில் டு பி இம்ப்ரூவ்டு பிளாக்ஸை சார்ந்திருக்கின்ற தலைமை ஆசிரியர்கள் எல்லாம் இன்றைக்கி நேரடியாக வரவழைத்து நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தலைமையில் இன்றைக்கு இந்த மீளாய்வு கூட்டம் நடந்திருக்கின்றது. ஒவ்வொரு ஹெச்எம்ஸும் ஒவ்வொரு விதமான கருத்துக்களை வந்து இந்த ஸ்லாஷ் எக்ஸாம் சார்ந்து அவங்க எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த கூட்டம் முடிந்த பிறகு அடுத்த கல்வியாண்டு இருந்து வரும்போது ஸ்லாஷ் ரிப்போர்ட்டில் மயிலாடுதுறை இன்னும் முதல் 5 இடத்துக்குள்ளே வரத்துக்கு நாங்கள் என்னென்னலாம் செய்வோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆக்ஷன் பிளானையும், அது மிக ஒரு மகிழ்ச்சியானது என்னென்னா ஒவ்வொரு ஹெச்எம்ஸ் வந்து ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஆமாம், இதில் கொஞ்சம் நாங்கள் பின்தங்கிக்கிறோம், இதில் நாங்கள் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறோம். பின்தங்கி இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா அது சார்ந்து நாங்கள் வந்து என்ன ரெமடியல் ஆக்ஷன்ஸ் எடுக்க போகிறோங்கிற அளவுக்கு சொல்லியிருக்கிறார்கள். உள்ளபடியே அது மகிழ்ச்சியாக இருந்தது. தொடர்ந்து நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவரும் இது சார்ந்து தொடர்ந்து பல ரிவ்யூ மீட்டிங் வைக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பாக இனி வரும் கல்வியாண்டில் இன்னும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை மயிலாடுதுறை மாவட்டம் பெறும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
சார், உடற்கல்விக்கு பாடத்திட்டம் அறிமுகப்படுத்துறீங்க. இது பள்ளிகள்ல எப்போல இருந்து சார் இம்ப்ளிமெண்ட்?
புத்தகத்தை வந்து இப்போ டீச்சர்ஸ் லெவலில் உடற்கல்வி ஆசிரியர்கள் கொடுத்து ஒரு ட்ரைனிங் நம்ம அவங்களுக்கு கொடுக்குறோம். நாங்கள் ஒன்ஸ் அந்த ட்ரைனிங் வித்தனை மந்த் டைம் முடிஞ்சதுக்கப்புறமேட்டு ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும் அது சார்ந்து வகுப்புகள், விளையாட்டு சார்ந்து, உடல் சார்ந்து, மனம் சார்ந்து எப்படி அந்த பிள்ளைகள் தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற பயிற்சிகள் கண்டிப்பாக அதை எடுக்கப்படும்.
இந்த கல்வி ஆண்டிலே அமல்.
இந்த கல்வியாண்டில் அது கண்டிப்பாக.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் சிஇஓ எல்லாம்
ஆமாம், இப்போ நிறைய இப்போ சிஇஓஸ் வந்து இப்போ கொஞ்சம் நிறைய இப்போ வந்து இப்போ ரிட்டையர்டாக இருக்காங்க. இப்போ அடுத்தது ப்ரொமோஷன் பேனல் வர இருக்கின்றது. வரும்போது கண்டிப்பாக மயிலாடுதுறை மாவட்டத்துக்கு அது வரும்.
சார், தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கு வந்து யூனிஃபார்ம் இருக்கிற மாதிரி அரசு பள்ளி ஆசிரியர் யூனிஃபார்ம் பாக்கி.
புரியல.
தனியார் பள்ளி ஆசிரியர்களுக்கு யூனிஃபார்ம் இருக்கிற மாதிரி அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு யூனிஃபார்ம் இருக்கிற.
இல்லை, யூனிஃபார்ம்லாம் இல்லைங்க. நாங்கள் தான் இப்போ ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல, இப்போ லேடிஸ் டீச்சர் அப்படின்னு வரும்பொழுது அவங்களுக்கு வசதி சப்போஸ் வந்து எங்களுக்கு வந்து சுடிதார் போட்டு தான் சார் எங்களுக்கு வந்து வசதியாக இருக்கும்னு சொன்னால் அது அவங்களுடைய விருப்பம். ஏன்னா இப்போ அவங்களுக்கு அந்த கஷ்டங்கள் இல்லாத அளவுக்கு அந்த உடையை அவங்க அணிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, அதே மாதிரி நம்முடைய பண்பாடும் கலாச்சாரம் பாதுகாக்கின்ற விதத்தில் அதற்கான உடையை அவர்கள் அணிந்து கொள்ளலாம் என்று நாம் சொல்லியிருக்கோம்.
சார், பல்கலைக்கழக மசோதா ஆளுநர் வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியிருக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
தெரியல, ஒவ்வொரு முறையும் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் சட்டம் ரீதியாக தான் நம்ம வந்து வெற்றி பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏன்னா அவர் எந்த ஒரு இதுவும் போடாமல் வெறும்னா மட்டும் அவர் ஃபார்வர்ட் பண்ணி வச்சிருக்கிறாரு. கண்டிப்பாக நம்முடைய மாண்புமை பொருந்திய நீதிமன்றம் ஒரு நல்ல ஒரு தீர்ப்பை கண்டிப்பாக நம்முடைய அரசுக்கு வழங்கும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது.
உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் தொடர்ந்த வழக்கை வந்து உச்சநீதிமன்றம் இப்ப தள்ளுபடி பண்ணியிருக்குது. அவருக்கு அபராதம்
இல்லை, எனக்கு இல்லை, ஒன்றே ஒன்று தான். நாங்கள் வந்து ஒரு திட்டத்தை கொண்டு வரதுங்கிறது.